இது வந்து பார்த்திங்கன்னா தங்கறதுக்கு உண்டான ஒரு வீடு மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்குது. தவழ்ந்து தான் போகிற மாதிரி இருக்குது. கார்த்தி நீங்கள் அப்படியே கூட இருங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன். நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை மட்டும் என்றைக்கு நம்ம சொல்லாமல் இருக்கக்கூடாது. அந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா எப்பேற்பட்ட பயமாக இருந்தாலும் நம்மளை அண்டாது. இதில் மேலே ஒரு மணி இருக்குது, மணி இருக்குது. இந்த சந்துக்குள்ளே இங்கே பாருங்க, இதுக்கப்புறம் தாங்க ரியல் அட்வென்ச்சரே இருக்குது. அந்த பையன் ஏறி போயிட்டுருக்கான் தெரியுதுங்களா? அந்த இடத்துல அதை பிடிச்சிக்கிட்டு மேலே ஏறணும். ஃபைனலாக நாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறக்குறையா மூவாயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் இருக்கக்கூடிய பாருங்க. இப்போ இந்த கோட்டையை தாண்டி நம்ம இந்த வெள்ளிக்கிணத்தை தாண்டி இப்படி வரக்குள்ளே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த பக்கம் ஃபுல்லாகவே பட்டாம்பூச்சிகள் பறந்துட்டுருக்கு. நிறைய மூலிகை செடிகள் தான். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இதுக்குள்ளே தான் நம்ம பூந்து போயிட்டுருக்கோம். இந்த நெற்கலன்கள் சேமித்து வைக்கிற மாதிரியான இடங்களும் இருக்குது. ஸோ சரி பார்க்கலாம், அது எந்த இடத்துல இருக்குதுன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. மேலே ஏறி போய்கிட்டு நம்ம மற்ற விஷயங்களை பார்க்கலாம் வாங்க. அங்கங்கே கண்காணிப்பு மேடை மாதிரி வச்சுருக்காங்க. அங்கே பாருங்கள், இந்த இடத்துல படிக்கட்டே போட்டிருக்காங்க. படிக்கட்டே இருக்குது இந்த இடத்துல, தெரியுதுங்களா? பட்டாம்பூச்சி பறந்துட்டுருக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல. இது வந்து பார்த்திங்கன்னா தங்கறதுக்கு உண்டான ஒரு வீடு மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்குது, தெரியுதுங்களா? ஃபுல்லாகவே நாலு பக்கமும் வந்து சுவர் எழுப்பி வச்சுருக்காங்க. கண்டிப்பாக வந்து இங்கே தங்கி இருந்திருக்கணும். கீழே அந்த பக்கம் வந்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு இருந்திருக்கணும். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆச்சரியம் நிறைந்த ஒரு மலையாக தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இப்போ நம்ம மேலும் அப்படியே முன்னேறி போயிட்டே இருக்கலாம். ஸோ நம்ம இவ்வளோ நேரமாக கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்தோம், தெரியுதுங்களா? மேலே நம்ம தேடி வந்த இடம் அங்கே பாருங்கள், உச்சியில் சோலார் பேனல் டவர் இருக்குல்ல, அந்த இடத்துக்கு போகிறது தான் நமக்கு இன்னும் ஒரு அட்வென்ச்சரே காத்துட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் இங்கேயே ஒரு பாதை போகுது. இந்த வியூ பாயிண்ட்டு போகிற மாதிரி ஒரு பாதை தென்பட்டது. ஸோ அந்த பக்கம் நாம் இந்த பக்கம் வந்தோம். இப்போ நம்ம மேலே போயிட்டு மேலே இருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்துட்டு சாமி தரிசனத்தை முடிச்சுட்டு வரலாம்.
எல்லாமே வந்து பாதை நல்லாவே போட்டிருக்காங்க. கல் அடிக்க வச்சு தான் போயிருக்கு. இதெல்லாமே வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த கோட்டையோட சுவர்களுக்கு உள்ளே தான் நம்ம பூந்து போகிற மாதிரி இருக்குது. தம்பி, இதெல்லாம் வந்து கோட்டையோட சுவர்களுக்குள்ளே தான் நம்ம பூந்தே போகிற மாதிரி இருக்குது. சுவர் சைடில் வச்சுருக்காங்க. அங்கங்கே ஒரு கண்காணிப்பு மேடை, அந்தந்த இடத்துல ஒரு கண்காணிப்பு மேடை வச்சுருக்காங்க. அந்த கண்காணிப்பு மேடையில் தான் நம்ம பூந்து போகிற மாதிரி இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள் உச்சி பகுதி. ஸோ போகலாம் வாங்க. இப்போ இங்கே பாருங்கள், உள்ளே போகக்கூடிய பாதை எப்படி இருக்குன்னு. நாமளும் ஏறி போயிட்டுருக்கோம். கார்த்தி போயிட்டுருக்காரு. ஸோ அந்த சிவனை நினச்சிட்டே நம்ம வந்தோம் அப்படின்னா கட்டாயம் அவர் வந்து வழிகாட்டுவார். இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஒரு பெரிய குகை இருக்குது, தெரியுதுங்களா? கீழே குகை போகுது அடியில். ஸோ இந்த குகைக்குள்ளே நாம் போக வேண்டாம். ஸோ நாம் மேலே போயிட்டு மேலே இருக்கக்கூடிய சிவபெருமானையும் விநாயகர் பெருமான் எல்லாத்துக்கும் கும்பிட்டு வந்துடலாம். பாருங்க, சந்தில் ஏறி தான் போகிற மாதிரி இருக்குது. எங்களால் முடிஞ்ச அளவு வந்து எடுக்கிறோம். அந்த பக்கம் பாருங்கள், கார்த்தி நின்றுருக்காரு. இந்த சந்தில் வந்து தான் நாம் மேலே ஏறி போகணும். தெரியுதுங்களா கார்த்தி? இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே அடர்ந்த வனம் தான். அந்த பக்கம் ஒரு குன்று, இந்த பக்கம் ஒரு குன்று, தெரியுதுங்களா? இப்போது நம்ம இதுக்குள்ளே தான் போகணும். போகலாம். பள்ளம் தான் அந்த பக்கம். சும்மா பாறையெல்லாம் பிடிச்சிட்டு தான் வரணும். ஏன் கார்த்தி? பிடிச்சிட்டு தான் போகிற மாதிரி இருக்கு. நான் பிடிச்சிட்டு நான் அப்படியே போயிட்டுருக்கேன். ஏன்னா கார்த்தியால் திரும்பி வீடியோ எடுக்க முடியாது. அதனால் நானே பிடிச்சிட்டு நானே மேலே ஏறிட்டுருக்கேன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை மட்டும் என்றைக்கு நம்ம சொல்லாமல் இருக்கக்கூடாது. அந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா எப்பேற்பட்ட பயமாக இருந்தாலும் நம்மளை அண்டாது. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. தீர்த்தமலை தீர்த்தகிரேசருக்கு அரோகரா அரோகரா. இந்த இடத்துல நான் சாஞ்சி நின்று உங்களுக்கு இந்த இடம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, இதில் தாங்க நான் ஏறி வந்தேன். தெரியுதுங்களா? View point Thenpennai. So மேற்கொண்டு மேலே ஏறி நம்ம இப்படி போகணும். கார்த்தி போயிட்டாருன்னு நினைக்கிறேன். நம்ம அப்படியே ஏறி போகலாம் வாங்க. பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. இந்த இடத்துல கற்களை அடுக்கி வச்சுருக்காங்க.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. இந்த இடத்துல ஒரு வியூ பாயிண்ட் தெரியும். தம்பி, நான் ஒன்று தேடிட்டு இருந்தேன்ல, காணோம் காணோன்ட்டு, அதான் அங்கே இருக்கு பாரு, தெரியுதுங்களா? ஸோ அந்த இடத்துல பாருங்கள், கோட்டையோட செங்கற்களால் கட்டப்பட்ட அந்த கோட்டையோட சுவர்கள் இருக்குது. ஸோ வரக்குள்ளே போய் பார்க்கலாம் என்ன அந்த கோட்டையோட சுவர்கள்னு. இந்த பக்கம் ஃபுல்லாகவே உங்களுக்கு பள்ளம் தான், இந்த பக்கமும் பள்ளம் தான். ஸோ இப்போ நம்ம இதில் ஏறணும். செங்குத்தான பாதைகளில் தான் நம்ம ஏறி போகிற மாதிரி இருக்குது. அம்புக்குறிகள் கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல ஒரு அம்புக்குறி இருக்குது, அங்கே ஒரு அம்புக்குறி இருக்குது. ஸோ நம்ம இதில் தான் போகணும். கார்த்தி பார்த்துக்கோங்க. ம். கார்த்தி, கார்த்தி ரொம்பவே வந்து ஒரு பயமுறுத்த மாதிரி இருக்குது கார்த்தி. கொஞ்சம் பார்த்து தான் ஏறணும். கீழே பாரு எவ்வளோ பெரிய பள்ளம், மேலே வந்து எவ்வளோ பெரிய சந்து. இந்த சந்துக்குள்ளே ஏற முடியுமான்னு தெரியல. பேக்கை வச்சுட்டா ஃபஸ்ட்டு. ஆ. பேக்கை நான் அப்படி வச்சிடுறேன். வச்சுட்டு ஓடி மேலே ஏறுறேன் கார்த்தி. இந்த இடத்துல மேலே ஏறணும். அப்படியே பேக்கை மேலே வச்சிடுறேன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஆ வா கார்த்தி, கை கொடு. இரு இரு, இரு. ஆ நீங்கள் ஃபோன் கொடுத்து பார்த்து ஏறி வா. நீங்கள் ஏறுங்க, பார்த்து ஏறி வா. இந்த இடம் கொஞ்சம் இதாக தான் இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் கொஞ்சம் நல்லாயிருக்கு. இந்த பக்கம் கீழே சமுத்திரத்தில் போகிற மாதிரியே இருக்குது. கார்த்தி இங்கே பாரு கார்த்தி, இந்த இடம் இதுக்கப்புறமும் கொஞ்சம் அடுத்த கடைசி மலைக்கு போயிட்டுருக்கோம். ஏறக்குறைய மூணு மலை. அந்த அங்கே ஒரு மலை இருந்துச்சுல்ல கார்த்தி, கரெக்டாக ரெண்டாவது மலையா மூணாவது மலையா? ரெண்டாவது மலை முடிஞ்சு மூணாவது மலையில் வந்து அந்த கோட்டை இருந்துச்சு. அப்புறம் இப்போ இது நாலாவது மலை மாதிரி தெரியுது. ஸோ பார்த்து மேலே ஏறிவாங்க. பார்த்து இந்த சந்தில் வந்து குமிஞ்சு தான் போகிற மாதிரி இருக்குது. ஆ பார்த்து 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 வா. கொஞ்சம் ரொம்பவே கவனமாக தான் இருக்குது. ஐயோ இருக்கா, ஓகே நீ வா, பார்த்து வா பார்த்து வா. அடுத்தது இங்கே பாருங்க கார்த்தி, இங்கே ஒரு செங்குத்தான பாதையை பார்க்கணும் கார்த்தி. நீங்கள் தெரியுதா? இதுதான் கார்த்தி. இது ஃபுல்லாகவே வழுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஃபுல்லாகவே வழுக்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் தான் நம்ம ஏறி மேலே போகணும். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. இங்கே பாரு, இதெல்லாம் வழுக்கிற மாதிரி இருக்கு. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. இந்த இடத்துல வந்து நம்ம தவழ்ந்து தான் போகிற மாதிரி இருக்கு. கார்த்தி நீங்கள் அப்படியே கூட இருங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன். நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. வழுக்கும் வழுக்கும். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. சைட்லேயும் அப்படியே காமிச்சிருப்பா. சைட்லேயும் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த பக்கம் பாருங்க, இந்த பக்கம் பாருங்க, செங்குத்தாக தான் இருக்கு. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. இங்க பாருங்க, பாறையில் அம்புக்குறி இருக்கு, பாறையில் அம்புக்குறி இருக்கு. இதில் தவழ்ந்து தான் நான் மேலே ஏறி போகணும். கார்த்தி ம் பார்த்து ஏறுவா கார்த்தி, இன்னும் கொஞ்சம் தான். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இந்த இடத்துல கொஞ்சம் அப்படியே அந்த வேரை பிடிச்சிக்கிறேன், வேரை பிடிச்சி இப்படி காலை வச்சுக்கிறேன். ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. பார்த்தோங்க. ஆ நாம கோயிலுக்கு போக வேண்டியது இந்த பக்கம் போகணும். ஆனால் இந்த பக்கம் மணி தொங்கிட்டு இருக்கு. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா மேலே அம்மன் இருக்கு, நம்ம போய் சாமி கும்பிட்டோம். ஓம் நம சிவாய, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
முடிச்சுட்டா பேங்க. ஓம் சக்தி பராசக்தி. வெயில காமிச்சிட்டியா? ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. கார்த்தி க்ளோஸ் பண்ணிட்டு பார்த்துவாங்க மேலே. ஸோ மேலே வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதில் மேலே ஒரு மணி இருக்குது, மணி இருக்குது. இந்த சந்துக்குள்ளே புடைப்பு சிற்பமாக வந்து நம்மளுடைய கன்னிமார் தெய்வங்கள் இருக்கிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தோன்னா புடைப்பு சிற்பங்களாக உருவான தெய்வங்கள் தெரியுதுங்களா? அந்த உள்ளுக்குள்ளே பாருங்கள், புடைப்பு சிற்பமாக இருக்காங்க. இதில் நாம் உள்ளே பூந்து போயெலாம் வந்து பார்க்குறது வந்து ரொம்ப கஷ்டம். ஆனால் எப்படி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே இதெல்லாம் வந்து, ஆனால் எனக்கு தெரிஞ்சு இதை வந்து யாரும் செதுக்கியிருக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். இது வந்து பாருங்கள், தெரியுதுங்களா? புடைப்பு சிற்பமாக இருக்குது. ஸோ நம்முடைய சாமிகள் வந்து தானாக உருவான சாமிகள். என்ன இருந்தாலும் அதுங்கிட்ட நம்ம வேண்டிக்கிட்டு நம்ம போகலாம்.
இந்த கன்னிமார் தெய்வங்களை இந்த பாறை சந்து வழியாக பார்க்க முடியல. ஆனால் இந்த பாறை இருக்கக்கூடிய மேல் உச்சி பகுதியிலேருந்து கீழே இறங்குற மாதிரி பாருங்கள், இறங்குற மாதிரி அந்த சந்து இருந்துச்சு. பட் ஆனால் அந்த சந்தில் இந்த பக்கம் ஒரு பெரிய பாறையை வந்து உள்ளே தள்ளி அடைச்ச மாதிரி இருக்குது. ஸோ இந்த வழியாக தான் கண்டிப்பாக வந்து அவங்க இறங்கி அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த கன்னிமார் பாருங்கள், அந்த பக்கம் மஞ்சள் கிடக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த கன்னிமார் தெய்வங்களை வந்து அவங்க செதுக்கி இருக்கணும். அதுக்கப்புறம் நாளடைவில் வந்து அந்த பாறையெல்லாம் தள்ளி அந்த பக்கம் போக முடியாத மாதிரி ஆயிருக்கு. ஸோ இதை வந்து நாங்கள் மேலே ஏறி போய் பார்த்ததில் கண்டுபிடிச்சோம்.
இப்போ நம்ம மேலே ஏறி உச்சி பகுதி நோக்கி போகலாம் வாங்க. இங்க பாருங்க, இதுக்கப்புறம் தாங்க ரியல் அட்வென்ச்சரே இருக்குது. அந்த பையன் ஏறி போயிட்டுருக்கான் தெரியுதுங்களா? அந்த இடத்துல அதை பிடிச்சிக்கிட்டு மேலே ஏறணும். ஸோ அதை நீங்கள் கடந்துட்டீங்க அப்படின்னா மேலே வந்து உச்சி பகுதிக்கு போயிடலாம். இந்த பக்கம் பெரிய பள்ளம், இந்த பக்கமும் பெரிய ஒரு பள்ளமாக இருக்குது. ஸோ நான் மேலே ஏறிட்டு போயிட்டு சாமி கும்பிட்டு வரலாம். ஃபைனலாக நாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறக்குறையா மூவாயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய உச்சி பிள்ளையாரையும் சிவபெருமான், அம்பாள், நந்தீஸ்வரர், முருகர் எல்லாத்தையுமே வந்து நம்ம பார்த்தாச்சு. முன்னாடி வந்து இங்கே விநாயகர் மட்டும் தான் இருந்தார். அதாவது சோழர் காலத்தில் வைக்கப்பட்ட அந்த விநாயகர் மட்டும் தான் இருந்தார். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா பக்கத்தில் வந்து நம்முடைய சிவலிங்கமும் நந்தீஸ்வரர், அம்பாள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முருகர், இது எல்லாத்தோட சிலையை வந்து பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காங்க. பின்னாடி ஒரு வேல் இருக்குது.
சங்கிலி இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் என் பின்னாடி எப்படி இருக்குன்னு. சுற்றிலையும் வந்து ஃபுல்லாகவே வந்து ஒரு பெரிய பள்ளம், மூவாயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் இந்த இடத்துல நின்னா ஒரு பத்து பேர் நிற்க முடியும், அவ்வளோதாங்க. சுற்றிலையும் பாருங்கள், இந்த பக்கமும் ஒரு பெரிய ஒரு பள்ளம், அந்த பக்கமும் ஒரு பெரிய ஒரு பள்ளத்தாக்கு தான். எல்லா பக்கமும் சுற்றியும் காடுகள், பள்ளத்தாக்குகள், அதெல்லாம் கடந்து மேலே ஏறி நாங்கள் வந்திருக்கோம். ஸோ ஏறத்துக்கு நாங்கள் கீழே இருக்கிற தீர்த்தகிரீஸ்வரர் கோவிலுக்கு ஏறக்குறைய பதினோரு மணிக்கு வந்தோம். பதினோரு மணிக்கு வந்துட்டு இங்கே நாங்கள் ஏறி வரத்துக்கு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. ஒரு மணிக்கு கரெக்டாக வந்துட்டோம். நடுவில் அந்த கன்னிமார் சாமி கும்பிட்டு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப அற்புதமான ஒரு கோவில். கட்டாயம் ஒரு நீங்கள் வந்து பார்க்க வேண்டிய ஒரு கோவிலில் வந்து இந்த கோவிலும் உண்டு. ஸோ தமிழகத்தில் இருக்கக்கூடிய கடினமான மலையேற்றங்களில் இந்த கோவில் வந்து டாப் அஞ்சே கொடுக்கலாம் நம்ம. ஏன்னா அந்தளவுக்கு இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ஸோ இப்போ நாம் வந்து என்ன பண்ணலாம்னா அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு நம்ம சாமி கும்பிட்டு கீழே இறங்கலாம்.
அந்த உச்சியில் ஏறுறது வந்து ரொம்பவே கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல வந்து நான் வீடியோ எடுக்கல. ஏன்னா ரெண்டு பக்கமும் பள்ளம், நடுவில் வந்து கேமரா எடுத்துகிட்டே வந்து அந்த இடத்துல ஏற முடியல. அதனால் அந்த உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டு முன்னாடி காமிச்ச இடத்துலேருந்து மேலே உச்சிக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் சரௌண்டிங் ஃபுல்லாக வந்து நான் வீடியோ எடுத்திருக்கேன். அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அந்த சோலார் பேனலுக்கு வந்து ஃபுல்லாக சங்கிலி போட்டு கட்டி வச்சுருக்குங்க. அதுதான் வந்து அந்த பக்கம் கம்பியும் சங்கிலி எல்லாம் போட்டு அந்த சோலார் பேனல் மேலே இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து போட்டு கட்டி வச்சுருக்காங்க. இப்போ அப்படியே நம்ம வந்து சாமிக்கு பூஜை பண்ணிட்டு சாமி தரிசனம் பண்ணிடலாம். நம்ம கீழேருந்து வரக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த தீர்த்தகிரீஸ்வரர் கோவில்கிட்ட இருக்கக்கூடிய தீர்த்தங்களில் அந்த நீர்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ராமர் தீர்த்தம், அக்னி தீர்த்தம், கௌரி தீர்த்தம், அகத்தி தீர்த்தம், குமார தீர்த்தம், எல்லா தீர்த்தங்களையும் நாங்கள் வந்து வாட்டர் கேனில் பிடிச்சி கொண்டு வந்துட்டோம். ஸோ அந்த தீர்த்தங்களால் தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய விநாயகர், சிவபெருமான், அம்பாள், முருகருக்கு வந்து நம்ம அபிஷேகம் பண்ணுறோம். ஸோ எல்லா தண்ணியும் நம்ம கொண்டு வந்து தான் நம்ம வந்து அபிஷேகம் பண்ணுறோம். அந்த காட்சி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதுவும் இல்லாமல் பால், பன்னீர் எல்லாமே நம்ம வந்து கொண்டு வந்துட்டோம்.